Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அந்த அசிஸ்டண்ட்டு முதுநிலை வருவாய் ஆய்வாளர் சீனியர் ஆர்ஐ நண்பர் ராஜகுமாரை வந்து விஜிலன்ஸ் போலீஸார் வந்து கைது பண்ணாங்க. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இது என்னன்னா, விருதாச்சலம் தாலுகா ஆபீஸுக்கு லஞ்ச ஒழிப்பு போலீசார் விஜிலன்ஸ் போலீசார் வராங்க அப்படின்ற தகவல் அவங்க வருவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னாக அங்க முன்னால வந்து அங்க எல்லாத்துக்குமே தகவல் போயிருக்கு. போன்ல கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. யாரு சொல்லியிருக்கா அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஏன்னா இதை சொல்லணும். ஏன்னா யாராவது பொதுமக்கள் போய் விஜிலன்ஸ் புகார் கொடுத்து அந்த புகார் கொடுத்தவங்க லீக் ஆகி புகார் கொடுத்தவங்களுக்கு பிரச்சனை ஆச்சுன்னா யாரு பொறுப்பு? அதனால தான் நான் இப்ப முன்னாடியே உங்களுக்கு சொ- சொல்லிக்கிறேன். நம்முடைய விஜிலன்ஸ் டிஎஸ்பி அழகேசன் சார் அவர்களே, நீங்க விருதாச்சலம் தாலுகா ஆபீஸுக்கு வர வேண்டிய விஷயம் வந்து ஏற்கனவே விருதாச்சலத்துல டிடியா வேலை செஞ்ச திரு கோவிந்தனுக்கு அந்த தகவல் போயிருக்கு உங்க ஆபீஸ்ல இருந்து. எப்படி உங்க ஆபீஸ்ல தகவல் அங்க போச்சு? அந்த தகவல் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அண்ணன் கோவிந்தன் இப்ப வந்து கோர்ட்டு ட்ரைனிங்ல இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எல்லாத்துக்கும் போன் போட்டு சொல்லியிருக்கிறாரு, விஜிலன்ஸ் வருது, விஜிலன்ஸ் வருது, பார்த்து இருந்துக்குங்க, பத்திரமா இருந்துங்க அப்படின்ட்டு. இதை ராஜகுமார்ட்டையும் சொல்றாங்க. ராஜகுமார்ட்ட சொன்னா ராஜகுமார் என்ன பண்ணாரு, அலட்சியமா எடுத்துக்கிட்டாரு. நானா காசா வாங்குறேன் அப்படின்ன மாதிரி, யாரும் வாங்குறவங்க சொல்றது இல்லை நான் வாங்குறேன்னா அப்படின்ன மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விருதாச்சலம் தாலுகா ஆபீஸ் வர போறாங்கன்ற விஷயம் உங்க விஜிலன்ஸ் ஆபீஸ்ல இருந்து அவரிடத்துல சொன்ன அந்த கருங்காலி கருப்பாடு யார் என்பதை கடலூர் லஞ்ச ஒழிப்பு விஜிலன்ஸ் டிஎஸ்பி அழகேசன் உடனடியா தீவிரமா ரகசியமா கண்காணிச்சு அந்த கருப்பாட்டை அங்கிருந்து வேற ஆபீஸ்க்கு மாத்துங்க. அப்பதான் உங்களுடைய நேர்மையான நடவடிக்கைகளுக்கு சரியா இருக்கும், எந்த விஷயமும் லீக் ஆகாது. ஏதோ ஒரு அப்பாவி வந்து உங்க விஜிலன்ஸ்ல போய் ஐயா ஐயா இது மாதிரி தாலுகா ஆபீஸ்ல இந்த தாசார் ஐயா, இந்த டிடி ஐயா, இந்த ஆளை ஐயா வந்து லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னு புகார் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க இருக்கிற கருப்பாடு வெளியில விஷயம் சொன்னா புகார் கொடுத்தவன் நிலைமை என்ன ஆகும்? புகார் கொடுத்தவனுக்கு யார் பாதுகாப்பு தர்றது? எப்படி அவனுக்கு தீர்வு நிவாரணம் கிடைக்கும்? அதனால லஞ்ச ஒழிப்புத்துறையிலே சீக்கிரட்டான டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் ஒரு தகவல் எப்படி வெளில போகுது அப்படின்றத நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி மரியாதைக்குரிய அண்ணன் அழகேசன் அவர்கள் வந்து அதை கண்டுபிடிக்கணும். அங்கிருந்து ரகசிய தகவலை கசிய விடுகிற அந்த கருங்காலி கருப்பு ஆள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களை களையெடுக்க வேண்டும். இதுல வந்து நம்ம டிஎஸ்பி அழகேசன் சார் வந்து சரியா இருக்கணும், உஷாரா இருக்கணும். உங்களுக்கு ஒரு தகவலுக்காக நான் இதை சொல்றேன். உங்களுக்கு தகவல் சொல்லி தகவல் கொடுக்குற மாட்டி கூடாது இல்லைங்களா? அதனால தான் நான் சொல்றேங்க ஐயா, நீங்க விசாரிச்சு நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்கள் நடவடிக்கை பாராட்டுக்குரியது. உங்கள் பணி வாழ்க வளர்க வெல்க.